செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் குகன், வயது இருபத்தி மூன்று. இவர் பிரபல தனியார் செல்போன் விற்பனை கடையில் ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அமேசான் தளத்தில் வானில் பறக்கும் ட்ரோன் ஒன்றை குறைந்த விலையில் பார்த்துள்ளார். உடனடியாக அதனை ஆர்டர் செய்துள்ளார். அப்போது இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் காட்டியுள்ளது. உள்ளே சென்றவுடன் ஆஃபர் விலையில் எட்நூறு ரூபாய் காட்டியுள்ளது. உடனடியாக வாலிபர் குகன் அதனை ஆர்டர் செய்து இணையதளத்தில் ஜிபே மூலம் பணம் செலுத்திவிட்டார். அதனைத் தொடர்ந்து பத்து நாட்கள் கழித்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி அன்று அந்த கொரியர் அமேசான் தளத்திலிருந்து டெலிவரி செய்யப்பட்டது. அப்போது அதனை பிரித்து பார்த்தபோது உள்ளே பத்து ரூபாய் மதிப்புள்ள சிறிய வாட்டர் பாட்டில் ஒன்று இருந்தது. இதனை கண்டு வாலிபர் குகன் அதிர்ச்சியடைந்தார். இன்று இது குறித்து ஆதாரத்துடன் அமேசான் தளத்தில் புகார் அளித்துள்ளார். பொருட்கள் சலுகை விலைகளில் கிடைப்பதால் பொதுமக்களும் பலர் ஆன்லைனில் ஆர்டர் செய்து பொருட்களை வாங்கி வருகின்றனர். எனவே விலை கம்மியாக இருக்கிறது என யாரும் நம்பி ஏமாற வேண்டாம் என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது.